Andam இதனது தோற்றம் குறித்த ஆய்வுகள் இன்று வரை நடைபெற்றுத்தான் வருகின்றன. இதுவரையில் முன்வைக்கப்பட்ட பெருவெடிப்பு கொள்கையானது நிகழ்ந்து அண்டமானது விரிவடைந்து கொண்டே செல்லும். விரிவடைவது என்று நிற்கிறதோ அன்று தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக் கொண்டே வந்து முற்றிலும் அழிந்துவிடும். இதனை பிக் கிரன்ச் கோட்பாடு அல்லது பிக் பவுன்ஸ் கோட்பாடு என்கின்றனர். ஆனால் இவைகள் எந்த களத்தில் நடக்கின்றன என்பது புதிராகவே உள்ளது. இதனை கண்டறியும் திறன் எவரிடமும் இல்லை. பல பில்லியன் ஆண்டுகளாக நடந்து வரும் நிகழ்வுகளின் ஆதியும் அந்தமும் கண்டறிய முடியாது, சார்ந்திருக்கும் களத்தையும் கண்டறிய முடியாது என்கிற நிலையில் உயிரினங்களின் அறிவு மட்டுமே எதனை சார்ந்திருக்கும்? தம் முன்னே இருப்பவைகளைத்தான் பூமியில் வாழும் மனிதனானவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதுவும் வேற்றுக்கோள்வாசி கொடுத்த சிந்திக்கும் அறிவாற்றலைக் கொண்டு அறிந்து வருகிறான். இதனை புதிதாக மற்றும் முழுமையாக ஆராய வேண்டுமெனில் அவைகள் குறித்து தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் துளியாவது அண்டத்தின் நிலை குறித்து அறிய இயலும். வாழும் கோள் குறித்தே முழுமையாக அறிய இயலாத போது வேற்றுக்கிரகவாசியைக் கண்டறிய முற்படுவதும் அதனை ஆய்வு செய்வதாக கூறுவதெல்லாம் அவ்வளவு எளிதானதல்ல. பூமியில் திடீரென விசித்திரமான ஒளியானது தெரிய முற்பட்டால் உடனே அதனை வேற்றுக்கிரகவாசியோடு தொடர்பு படுத்துகின்றனர். வேற்றுக்கிரகவாசி என ஒன்றைக் காணாத வரை எதனை வைத்து வேற்றுக்கிரகவாசியை அடையாளம் காணுகின்றனர்? எதனை வைத்து வேற்றுக்கிரகவாசியின் வாகனங்களை அடையாளம் கண்டுகொள்கின்றனர் போன்ற எதற்கும் விடை கிடையாது. சமீப காலத்தில் மட்டும் ஏகப்பட்ட இடங்களில் வேற்றுக்கிரகவாசிகள் தெரிவதாக தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. சில நாட்களுக்கு முன்பு கூட கனடாவின் வின்னிபெக் என்ற ஆற்றின் வடக்கு கரையோரம் விசித்திரமான ஒளியானது தெரிந்துள்ளது. சூரிய ஒளியைப் போன்று இருந்த அதனை பறக்கும் தட்டுகள் என தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி பறக்கும் தட்டுகளாக அறியப்பட்டவை பின்பு மேகங்களுக்குள் சென்று மறைந்துவிட்டதாக தெரிவிக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு ஜப்பானில் கூட விசித்திரமான ஒளி அமைப்பானது தோன்றியுள்ளது. ஒன்பது ஒளிகள் தூண்களைப் போன்று தோன்றி பலரை அச்சுறுத்தி இருந்தாலும் டொட்டொரி என்ற பகுதியில் வாழும் மக்களுக்கு இதுவொன்றும் புதிதல்ல என்கின்றனர். ஏற்கனவே இதுபோன்ற பல ஒளிகள் அங்கு தென்பட்டிருக்கின்றன. சிலர் இதனை வேற்றுக்கிரகவாசி இல்லை என தெரிவித்தாலும் இதுபோன்ற ஒளியானது ஜப்பான் கடல் பகுதியில் திடீரென ஏற்பட காரணம் என்ன? அவ்வப்போது தோன்றி மறையும் ஒளியானது எங்கிருந்து வருகின்றன? அவைகள் எங்கு மறைகின்றன போன்ற எதுவும் தெரியாது. சில ஆய்வாளர்கள் தூண்கள் போன்ற ஒளியின் வழியே வரும் வேற்றுக்கிரகவாசிகள் மனிதர்களை இழுத்துச் செல்கின்றனரா என்கிற சந்தேகத்தையும் முன்வைத்துள்ளனர்.
வேற்றுக்கிரகவாசிகளை தேடிப்பிடித்து ஆய்வு செய்ய வேண்டுமென மனிதன் எண்ணுகிறான். ஆனால் வேற்றுக்கிரகவாசிகளோ மனிதர்களை கடத்தி கொண்டு சென்று விட்டதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என தெரியவில்லை. வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கு வருகிறார்கள் எனில் அது ஒளிவடிவமாகவோ அல்லது பறக்கும் தட்டு என சொல்லப்படக்கூடிய அதனது வாகனத்தின் வழியேதான் வரவேண்டும் என்ற கட்டாயத்தை யார் உருவாக்கினார்கள் என தெரியவில்லை. ஒருவேளை பலரது கணிப்பிற்கு ஏற்றாற்போல் ஒளி வடிவமாகவோ அல்லது ஒளியின் துணையோடோ அல்லது பறக்கும் தட்டின் வழியிலோ மனித உலகத்திற்கு எவரேனும் வருகிறார்கள் என்றால் அது வேற்றுக்கோள் வாசியாகத்தான் இருக்க வேண்டுமென அவசியம் இல்லை. இதில் மற்றொரு கோட்பாடும் அமைந்துள்ளது. அதாவது பூமிக்குள்ளிருக்கும் இன்னொரு பூமி. இது குறித்து பலமுறை பல ஆய்வாளர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். அதன் வெளிப்பாடாகத்தான் சமீப காலத்தில் பூமியில் வெளிப்படையாகத் தெரியும் கடலுக்கு அடியிலும், இன்னும் சொல்லப்போனால் கண்ட தட்டுக்கு அடியிலும் பூமியின் மேல்பரப்பில் இருக்கக்கூடிய நீரினை காட்டிலும் அங்கு அதிகளவில் கடல் இருப்பதாக, பெரிய அளவில் நீரோட்டம் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது உண்மையெனில் நிச்சயம் அங்கும் உயிர்கள் வாழ வாய்ப்புகள் உள்ளன. அவ்வுயிர்கள் பூமிக்கு உள்பகுதியில் இருந்து பூமிக்கு வெளியில் உள்ள நிலப்பரப்புக்கு வந்து சேரலாம். அவர்கள் பயன்படுத்தும் வாகனம் பறக்கும் தட்டு போன்ற வடிவில் இருக்கலாம் அல்லது ஒளியினை கூட அதற்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தலாம். நிலைமை இவ்வாறு இருக்க எதனை வைத்து தீர்மானிக்கின்றனர் என தெரியவில்லை. எனினும் இதனை முறையாக ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் எதையும் தெரிவிக்க இயலாது. அது மட்டுமின்றி நிலவுக்குச் சென்றதாக கூறும் மனிதர்கள் அங்கு எதையோ பார்த்து மிரண்டதாக தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அதனை வேற்றுக்கிரகவாசி என அடையாளப்படுத்துகிறது நாசா. அப்படி இருக்கும்போது பூமியில் உள்ள மனிதர்களைக் கண்டு மட்டும் வேற்றுக்கிரகவாசிகள் ஏன் பயப்படுவதில்லை? ஒரு கோள்வாசி இன்னொரு கோளுக்குச் செல்லும் போது நிச்சயம் அச்சத்துடனே பயணிக்க நேரிடும். காரணம், கோளிலிருக்கும் சூழல், கோளிலிருக்கும் உயிர்கள் தங்களுக்கு தீங்கிழைக்காது என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லாத காரணத்தால் இதுபோன்ற அச்சங்கள் ஏற்படுவது யதார்த்தமானது. ஆகவே பூமிக்குள் இதுவரை பார்த்த பறக்கும் தட்டுகளும் ஒளியின் வடிவில் ஆங்காங்கே சுற்றித் திரிபவைகள் அனைத்தும் பூமிக்கு உட்பட்ட உயிரினத்தின் பங்காக இருக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளன. அத்துடன் வேற்றுக்கோள்வாசி என்றாலே அதனை அமெரிக்காவுடனும் நாசாவுடனும் ஏரியா ஐம்பத்து ஒன்று என்ற இடத்துடனும் தான் அதிகமாக தொடர்புகளை ஏற்படுத்துகின்றனர். இதற்கு காரணம் முந்தைய காலத்தில் இவ்விடம் மர்மமாகவே பல ஆய்வுகளை மேற்கொண்டதுதான் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. ஏரியா ஐம்பத்து ஒன்று என்பது அமெரிக்காவில் வெகு நாட்களாக சர்ச்சைக்கு உள்ளாகி வரும் ஒரு இடமாகும். இவ்விடத்தில் வெளியாட்கள் யாரும் உள்நுழைய அனுமதி கிடையாது. வெகு காலமாக அவ்விடத்திற்குள் என்ன நடக்கிறது என்கிற தகவல் பொதுமக்களுக்கு தெரியாது.
இங்கு அமெரிக்க இராணுவ ரகசியம் ஆயுத ஆராய்ச்சிகளை செய்து பார்ப்பதாக சிலர் கூறுகின்றனர். அதேபோல் வேற்றுக்கிரகவாசிகள் குறித்த சோதனைகளை அமெரிக்கா ரகசியமாக செய்து வருவதாகவும் பலர் நம்புகின்றனர். சிலர் U F O என்னும் வேற்றுக்கிரக பறக்கும் தட்டு வந்து இறங்கிய இடம்தான் ஏரியா ஐம்பத்து ஒன்று என்றும் கூறி வருகின்றனர். ஏரியா ஐம்பத்து ஒன்று பற்றி பல கூற்றுகள் பரவி வருகின்றன. முதலில் ஏரியா ஐம்பத்து ஒன்று இடத்தின் உண்மையான பெயர் ஹோமி வானூர்தி நிலையம் மற்றும் குரூம் ஏரி. அங்குள்ள ரோஸ்வெல் பகுதியின் பண்ணையில் சாசர், அதாவது தட்டு போன்ற அமைப்புடைய ஒரு விண்கலத்தை கைப்பற்றியது. இச்செய்திதான் முதன் முதலாக ஏரியா ஐம்பத்தொன்று பகுதி பற்றிய செய்திகளுக்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. அடுத்த நிகழ்வாக அடையாளம் தெரியாத ஒரு பொருளால் வானிலை பார்க்க உதவும் ஊதுபந்துகள் சேதமடைந்ததாக அமெரிக்க இராணுவம் கூறியது. அவர்கள் அதை ஒரு அந்நிய விண்கலமாக இருக்கும் என நினைத்தனர். ரோஸ்வெல் பண்ணையில் எடுக்கப்பட்ட வேற்றுக்கிரக விண்கலம் சோதனைக்காக ஏரியா ஐம்பத்து ஒன்றுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் இதை பற்றிய புரளிகள் வெளிவரத் துவங்கின. அவ்விடத்தில் பணிபுரிந்ததாக கூறிய ஒருவர் ஒரு மீட்கப்பட்ட வேற்றுக்கிரக விண்கலத்தை அமெரிக்க அரசாங்கம் சோதனை செய்து வருவதாக கூறினார். ஏரியா ஐம்பத்து ஒன்று லாஸ் வேகாஸிலிருந்து நூற்றி இருபது மைல்களுக்கு அப்பால் அவ்விடம் அமைந்துள்ளது. அப்பகுதி பொதுமக்களுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாகும். வேற்றுக்கிரகவாசிகளுடன் ரகசிய சந்திப்பு, செயல் இழந்த விண்கலங்களின் சேமிப்பு கூடம், விண்கலங்கள் ஆராய்ச்சி கூடம் என பல வகையான தகவல்கள் ஏரியா ஐம்பத்து ஒன்று பற்றி கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்திற்கும் மேலாக ஏரியா ஐம்பத்து ஒன்று என்ற இடத்தில் வேற்றுக்கிரகவாசியை கைப்பற்றி அவ்வேற்றுக்கிரகவாசி குறித்து முழுவதுமாக அமெரிக்கா ஆய்வு செய்ததன் காரணமாக இன்று வரை நிலவுக்கு மனிதர்களை அனுப்பவே அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசா அஞ்சுகிறது எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கைப்பற்றப்பட்ட அல்லது சிறைபிடிக்கப்பட்ட வேற்றுக்கிரகவாசி என்ன சொன்னது, எதனை வெளிப்படுத்தியது என தெரியவில்லை. ஆனால் அதன் பின்பு விண்வெளி சாதனைகள் எல்லாம் அமெரிக்க அரங்கத்தில் வைத்தே சாதித்தது என்பதும் சொல்லப்படுகிறது.